Look at this dustbin and look at this new dustbin. Kattankudy பீச்சுக்கு வந்து இந்த பீச்சை பற்றி இலங்கையிலேயே ரொம்ப டேட்டியான ஒரு beach. My dear Dawood friend, look at this beach, very beautiful. வீடியோக்கு பிறகு தான் இந்த டஸ்ட்பின் கட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு தகரத்தில் ஃபிக்ஸட்டாக போட்டிருக்காங்க. இது டஸ்ட்பின் தானே இல்லை பாபிக்யூ கிபிக்யூ போடுற மிஷினா? Dirtiest beach in Sri Lanka, Kattankudy.
Dirtiest beach I have ever seen in Sri Lanka.
Kattankudy beach. Huh? <laughs> My dear friend Dawood, recently he's came in Kattankudy beach. இலங்கையிலேயே ரொம்ப டேட்டியான பீச் இதுதான் அப்படின்ட்டு அவர் கண்ட அவருடைய அனுபவத்தில் அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது சமூக வலைத்தளங்களில் கொஞ்சம் பிரபல்யமாக ரீசெண்ட்லி போயிருந்துச்சு. நம்ம கூட துபாயில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்து மன வருத்தப்பட்டிருந்தோம். ஏன்னா ரெண்டு விஷயம் மன வருத்தப்பட்டது. ஒன்று, நம்ம சைட்டில் இருக்கக்கூடிய ஒரு பீச்சை பார்த்து இப்படி ஒரு வீடியோ ஒன்று வருது, அதுவும் ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வந்து அவர் கொஞ்சம் சங்கடப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆளுங்க குப்பையை கொட்டுகின்ற விதம். அவர் வந்து ஒரு டஸ்ட்பினை காட்டி அந்த டஸ்ட்பினில் எந்த அளவுக்கு குப்பை நிரம்பி வழிஞ்சு கீழேயும் கிடக்கு அப்படின்றதையும் காட்டியிருந்தார்.
Look at this, what we have left with is insane. Of course there's a trash bin, but it's full.
So our mention பண்ணியிருந்தார், காத்தான்குடி அப்படின்றது ஒரு முஸ்லீம் பகுதி. இந்த பகுதியில் முஸ்லீம்கள் அதிகமாக உள்ளதால் வெள்ளிக்கிழமை வந்து அவங்களுக்கு லீவு நாள். இந்த லீவு நாட்களில் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பீச்சில் என்ஜாய் பண்ணிவிட்டு ஆஃப் டேயில் நல்லா குப்பையெல்லாம் கொட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்றதை மென்ஷன் பண்ணியிருந்தார்.
Yesterday was Friday, and Friday for Muslim communities is normally day off. It's basically their Sunday, so they take it off work and they don't work, they spend time with their families.
Kattankudy அப்படின்ற ஊர் காத்தான்குடி மக்கள் மட்டும் வாழ்கின்ற, வசிக்கின்ற, வருகின்ற ஒரு ஊர் இல்லை. அது லோக்கல் டூரிஸ்ட், இலங்கையில் உள்ள மற்ற பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் அவங்களுடைய விடுமுறை நாட்களில் இங்கே வருகை தரக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சுற்றுலாத்துறைக்கு உள்நாட்டு சுற்றுலா பிரயாணிகளை கவரக்கூடிய வகையில் இங்கே உள்ள மஸ்ஜிதுல் அல் அக்ஸா பள்ளிவாசலாக இருக்கலாம், இன்னும் பல விஷயங்களாக இருக்கலாம், மியூசியமாக இருக்கலாம். அப்படி தான் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க இந்த ஊரை. இன்னொரு நாட்டிலிருந்து வந்து நம்ம நாட்டை பற்றியும் நம்ம ஊரை பற்றியும் நம்ம சொசைட்டியை பற்றியும் ஒருத்தர் வந்து பேசி போடும்போது அது இன்னமும் வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ இதில் அதிகமாக இந்த பீச்சில் விடுமுறை நாட்களில் வார சொந்தங்கள் சகோதரர்கள் வந்து இதை வந்து அதிகம் கவனம் எடுக்கணும். அண்ட் அவர் இங்கிலீஷ்லேயே பேசினதால் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாரும் தமிழ் பேசும் மக்கள்ன்றதால எத்தனை பேருக்கு அது போய் சேர்ந்துருக்கும்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக தமிழ் பேசும் மக்கள் இந்த வீடியோவை கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு மாவட்டம், அதோட அதை அண்டிய எல்லா பிரதேசத்தில் உள்ளவங்க உங்கள் உங்கள் ஊர்களில் இருக்கிற கரையோர பிரதேசங்களில் சுத்தமாக வச்சுக்கொள்வதோட காத்தான்குடி மக்கள் விசேஷமாக, ஏன்னா எல்லா ஊர்க்காரங்களும் வரக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்றதால அது இன்னமும் வருமானம் ஈட்டக்கூடிய வகையிலையும் சரி, இன்னும் மற்றவங்களை கவரக்கூடிய வகையிலும் சரி, இந்த ஊர் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும். அதில் பிரதானமான ஒரு விஷயம் இயற்கையாகவே இருக்கக்கூடியது இந்த பீச்சு. ஸோ இந்த பீச்சை நல்லபடியாக பாதுகாப்பாக அழகாக வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறதோட, அவருக்கு தாவூத் பிரதருக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, சனிக்கிழமை அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்காரு. சனிக்கிழமை ஷூட் பண்ணியிருந்தால் வெள்ளிக்கிழமை பொதுவாக இங்கே பெரும் ஒரு கூட்டம் வரும். இப்போ நான் இப்போ ஷூட் பண்ணுறேன் வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ நாளைக்கு இன்றைக்கு 23ஆம் தேதி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை 24, நாளாண்டைக்கு சனிக்கிழமை 25ஆம் தேதி அவர் பார்த்த மாதிரி வெள்ளிக்கிழமை குப்பையில் கொட்டி சனிக்கிழமை அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லாமல் வெள்ளிக்கிழமை விடுவதற்காக வர்ற ஒவ்வொருத்தரும் இதை கவனத்தில் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறதோட, நாம் பீச்சில் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் பலூனில் வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்டு நடக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு அழகான ரம்மியமான ஒரு இடம் அப்படின்றதால இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. Birthday shoot.
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன பேர் அவருக்கு?
அனுசி.
அனுஸ்வி. வீடியோ எடுக்கலாம் தானே?
இப்படி போட்டோ பிடிப்போங்க. சரியா?
எத்தனை வயசு?
2 வயசு.
2 வயசு. ஹனுஸ்கி ஹலோ.
எங்க போனா?
ஓ
ஓகே, தம்பி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாரு.
இங்க பாருங்க. சிரிங்க சிரிங்க. சிரிங்க சிரிங்க, எனக்கு சிரிக்குது.
பாபா இங்க இங்க அனுசி. அம்மா சிரிங்க சிரிங்க சிரிங்க.
சிரிப்பு காட்டுவோமா?
இங்க பலூன் எடுங்க.
பலூன் எடுங்க.
சிரிங்க சிரிங்கல்ல.
சிரிங்க
ஏ
பாபா
அப்படின்னு செஞ்சாதான் சிரிக்கும். சிரிங்க சிரிங்கன்னா இங்கே சிரிக்கும்.
சிரிங்க.
நம்மளை பார்த்தாலே சிரிக்குது இல்லை. யார் இவன் அப்படின்னு. என்ன பேர்?
பாபா தனுஸ்வி.
அனுஸ்வி. என்ன சிரிங்க?
சிரிங்க இங்க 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 சிரிங்க சிரிங்க.
சிரிக்கணும்.
ஆ சரி சரியா.
சிரிச்சா
அப்போ சிரிக்க வேணாம், சும்மா இருங்க. அப்போ இது
ஆ சரி சரி சிரிக்க தேவை சிரிக்க தேவை.
ஆ சரி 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 சரி.
அழுவுதே. சரி, கஜாங்கோட்டையாம்மா? ஓகே தாங்கம்மா. 50 ரூபா. வாரத்துக்கு முதல்ல அம்மா விலையை சொல்லிட்டான்.
வாங்க பீச்சுக்கு போவோம். நீங்க அப்படி வச்சுட்டு இருக்கீங்க.
கனுஷ்கி பேர்டேக்காக எல்லோருக்கும் கச்சாங்கோட்டை. எத்தனைக்குமா? 1 2 3 4. இந்தாங்கக்கா, இதை வச்சுக்கோங்க.
இங்க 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 பாருங்க.
கனுஷ்கி பேர்டேக்காக.
சிரிங்க.
எவ்வளோம்மா?
இங்க பாருங்க இங்க பாருங்க.
150 ரூபாண்டா. எனக்கு கணக்கு தெரியாமா, நீங்கள் சொல்லணும். ஆ 200 ரூபா. இந்தா இதை வச்சுக்கோங்க.
அங்க இங்க பார்த்து தந்தாரு.
இன்னும் எத்தனை சரணம் நீங்கள் கச்சான்? அதில் எதுவும் கச்சான் தாங்க. அப்போ நான் தான் முதலாவது ஆளா? முதலாளா இன்றைக்கு?
ஆ சரி.
கைமூத்தம் நான் தான். ஓகேம்மா. எத்தனைம்மா?
ஆ இந்தா இது இந்தா.
சரிதானே? போதும் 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 போதும், அதை வச்சுக்கோ. எனக்கு இதுவே கூட.
ஆ, நானா? நான் பங்களாதேஷ். சும்மா சொன்னேன். என்ன ஊராக இருந்தால் நம்மளோட ஊர் தான் எல்லாரும். யாருமா? சரி, ஓகேம்மா.
உங்களோட ஃபோட்டோ எடுப்பா.
ஓ, ஃபோட்டோ எடுப்போம். அதோட உங்களோட பேர்?
என் பேர் இஷாக்.
இஷாக் பிரதர்.
ஓ, ஸ்டூடியோவில் நான் சும்மா ஏதாவது செஞ்சுட்டு இருக்கேன்.
ஸ்டூடியோ செய்கிறீங்களா? என்னது
பிக்டோரானே பிக்டோராங்கிற வேலை செய்கிறேன்.
என்ன செய்கிறீங்க? விக்டோரா ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்க தானே?
ஃபோட்டோகிராஃபி தான், ஃபோட்டோ ஷூட் தான்.
இலங்கையிலேயே பெஸ்டான ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் நான் தான். அதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
ஸ்டூடியோ வந்தால் இதை தான் சொல்கிறேன் நான். அந்த ஃபோட்டோகிராஃபி பண்ணுறேன், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்க.
அது ஸ்டூடியோன்னு சொன்னா இப்போ ஒரு கடை மாதிரி இல்லாமல் இருக்கு சும்மா.
ஃப்யூச்சரில் இன்ஷால்லா வைக்கிற பிளான் இருக்குது தானே?
ஓ, ஃப்யூச்சரில் வைக்கிற பிளான் இருக்கு.
அப்படி எல்லாம் உங்களுக்கு வரட்டும் நல்லா இன்ஷால்லா.
பிக்டோராங்கிறத பெரிய பிராண்ட் ஆக்கணும், அதான் நம்மளோட.
இன்ஷால்லா இன்றையிலேருந்து அது பிராண்ட் ஆகிட்டுன்னு நினச்சிக்கோங்க. நல்லபடியாக பண்ணுங்கள். ஆல் the பெஸ்ட்டாக.
சரி
இந்த கஜாங்கோட்டை எடுங்க வரணா.
சரி சரி சரி.
ஓகே, கஜாங்கோட்டையும் வந்ததுக்கு வாங்கியாச்சு. ஸோ இந்த இடத்துல அவர் என்னதான் குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாலும் இந்த கச்சான் இதெல்லாம் வந்து போகாது. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷ காலமாக கொட்டி கிடக்கிற தூள்கள். ஸோ ஒன்றே ஒன்று தான் செய்யலாம். வாராக்கள் பாயை விரித்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ஒரு பேக்குக்குள்ளே போட்டு அதை என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி புதுசாக ஒரு டஸ்ட்பின் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி டஸ்ட்பினில் போட்டுட்டிங்கன்னா எல்லாம் சரியாக வரும். நாம் கச்சாங்கோட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு இந்த அம்மா புல்நாளை வந்து நம்மள்கிட்ட ஒரு சில உதவி கேட்குறாங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக. 18 வருஷமாக இவங்க கச்சான் கொட்டை விற்று அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு குளம் என்னது குமர பிள்ளையும் இருக்குதுன்னு, அவங்களுக்கு ஒரு மகளும் இருக்குது. என்னம்மா என்ன விஷயம்?
அதுக்கு என்ன ஒரு தையல் மிஷினா சரி, எனக்கு என்ன உதவி உங்களால் 7 மண்ட உதவியை என் வீட்டை வந்து பார்த்துட்டா சரி செய்யுங்க. அது எனக்கு தேவைமான நான் சீனி வறுத்தேன், ஹார்ட் பிரச்சனை இருக்கு, என்னால் ஏழை கிளீனுக்கு போகிறேன் நான். என்னால் இந்த கண் பார்வையும் கொஞ்சம் ஏழை, ஒரு பல்லு வேணும் இல்லை எனக்கு எல்லாம். எனக்கு 55 56 வயசு ஆகுது. அவருக்கு என்கிட்ட பொழுது போகிற கஷ்டம் மிச்சம் மிச்சம் கஷ்டமான.
எத்தனை வயசு மகளுக்கு?
மகளுக்கு நான் 18 வயசாக போகுது.
இப்போ அவங்க ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா அவ தச்சு.
ஆ ஆ சரி, தெப்பாவே எனக்கு 7 மண்ட கூட உங்களால் 7 மண்ட உதவியை என் வீட்டை பார்த்துட்டா சரி, நீங்கள் எனக்கு உதவியை செய்ய.
இப்போ நீங்கள் மட்டும்தான் உங்களோட குடும்பத்தை எடுத்து நடக்கீங்க, வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் தான் உழைக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ அவ இல்லை, நம்மளோட பேச்சுவார்த்தையில் இல்லை.
வேறு வீட்டு தலைவர்?
அதால் நான் தான் விற்றுட்டு போய் அந்த காலத்தை போக்காடி கொண்டிருக்கேன்.
சரி அம்மா, வந்து நாம் பீச்சை தான் வீடியோ எடுக்க வந்தோம். அதோட தற்செயலாக இவங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஆகிட்டு அவங்க ஒரு உதவி கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள், அதோட இந்த வீடியோ பார்க்குற நம்மளுடைய அன்பு சொந்தங்கள், அம்மா கண்டெக்ட் நம்பர் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க, சரியா? நான் அதை போட்டுவிட்றேன்.
ஆ சரிம்மா. ஆ
இவங்களை கண்டெக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆ
அதோட பண ரீதியாக உதவி செய்ய விரும்புகிறவங்க அம்மா நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் எனக்கு தந்தீங்கன்னா நான் அதையும் போட்டு விடுவேன்.
சரி
உங்களுக்கு முடிஞ்ச சதக்காக்கள் வந்து சேரும்.
சரிம்மா.
அதை நல்லபடியாக வழங்குமாறு கேட்டு
ஜசாக்கல்லா ஹைரமான ஜசாக்கல்லா ஹைரம்.
ஓகே.
செய்த உதவியை உங்களுக்கு எப்போதும் நான் மறக்க மாட்டேன். என்னை பெற்ற ஊழியில் கூட காரண பொண்ணு உங்களை மறக்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு செஞ்சீங்கடா மிச்சம் நீங்கள் 7 தடவை ஹஜ்ஜி செஞ்ச நன்மை கிடைக்கும்.
உதவி செய்கிறவங்களுக்கு தான் அந்த துவா. அது எல்லாருக்கும் நல்லபடியாக வந்து சேரட்டும். நன்றிம்மா, நன்றி. Thank you.